ஒரு அமௌண்ட் ஆஃப் ஸ்விங்குக்காக உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் வச்சுக்கிறேன். இப்போது இந்த பிச்சில் வந்து இது இந்த இடத்துல அப்ராக்சிமேட்டாக வருதுன்னு வச்சுப்போம். ஒரு அமௌண்ட் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதே அமௌண்ட் தான் நான் அடுத்த இதுக்கும் பண்ண போகிறேன். So I know where it's going to be. இப்படி அந்த பால் போகும். After very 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 long time we are going to have a video for the bowlers, but this is going to be exclusive again. ஏன்னா there were only two percentage bowlers who are extraordinary. கரெக்டாக எல்லாருமே கை சுற்றி போடுவோம், எல்லாருமே பால்லாம் கரெக்டாக போடுவோம். பட் அதை தாண்டி சில விஷயம் நம்ம கேமை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு விஷயமா இன்னைக்கு வீடியோ டெஃபினட்டாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட் பவுலர்ஸும் சரி, ஸ்பின்னர்ஸும் சரி, அகைன் மைண்ட் கேமில் இன்க்ளூட் பண்ண வேண்டிய ஒரு பெரிய வெப்பன் பற்றி பேச போகிறேன், using the crease. To begin with, நான் வந்து ஃபர்ஸ்ட் எழுதி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ் பீயிங் அ பவுலர், அது ஸ்பின்னரோ இல்லை ஃபாஸ்ட் பவுலரோ, நீங்கள் இந்தந்த ஸ்டேஜஸை தாண்டி தான் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவுலராக மாற போகிறீங்க. Stage number one, control. Stage number two நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pace, variations. Okay, stage number four, using the crease. ஓகேவா? ஸோ இதுதான் four stages of being a good bowler. எப்படி இது ரெண்டு பேருக்கும் பொருந்தும், ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர்ஸ்க்கும் பொருந்தும்னா, நீங்கள் பார்க்க பார்க்க நீங்களே அப்படியே அட்டாச் ஆகி வந்துடுவீங்க. ஓகேவா? First control. நீங்கள் எந்த பவுலர் எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் டு பெகின் அவங்களோட முதல் நாள் ஆஃப் பவுலிங்னு ஒன்று இருக்கும்ல, அன்றைக்கி உங்களை விட கேவலமாக தான் போட்டிருப்பாங்க. வைடு போயிருக்கோம், நோ பால் போயிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், நீ நினச்ச பாலை நினச்ச இடத்துல போடணும். So you need that control. அது ஓகே ஆயிடுச்சுன்னா now you are a bowler. அடுத்தது பேஸ். பேஸ் இந்த சென்ஸ் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு டெஃபினட்டாக ஃபே பேஸ் தான். எடுத்த உடனே கண்ட்ரோல் எல்லாம் பேஸ் போட்டால் கண்ணா பின்னான்னு போகும். கண்ட்ரோல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் ஃபிசிக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் கேம் பிளானுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற பேஸ் கரெக்டாக அந்த பேஸ். இல்லை ஸ்பின்னராக இருந்தால் you'll get some rhythm. அந்த இந்த ஃப்ளைட்டில் இவ்வளோ போட்டால் எனக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது, அதை நீங்கள் கண்டுபிடிக்கிற அந்த ஒரு ஃபேஸ் தான் வந்து பேஸ். இங்கே you will be a good recognised bowler. ஓகேவா? பேசிக்காக இது ரெண்டே உங்களை ஒரு டீசென்ட் பவுலர் ஆக்கிடும். உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச பேஸ் இருக்குது, உங்கள்கிட்ட ப்ராப்பரான கண்ட்ரோல் இருக்குது. Third thing which makes you among the top twenty five percentage bowlers, அது என்னென்னா வேரியேஷன்ஸ். இப்போ உங்களுக்கு பவுலிங்கும் நல்லா போட தெரியுது, கண்ட்ரோலாகவும் போட தெரியுது. Then you need to bowl swing கரெக்டாக. ஏன்னா பேட்ஸ்மேனும் அப்டேட் ஆகிட்டே இருக்கான். ஸ்விங்கு போடணும், ஸ்பின்னராக இருந்தால் கூகுளி போடணும், நிறைய வேரியேஷன்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். அது மாதிரி வேரியேஷன்ஸ் நீங்கள் கற்றுக்கும் போது you will be a pro bowler. The fourth one, using the crease. இன்னைக்கு இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். யூசிங் the க்ரீஸ்னால் வந்து பேட்ஸ்மேன் க்ரீஸ் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஏபி டிவில்லியர்ஸ் வந்து தாண்டவம் ஆடுவார். பட் பவுலர் க்ரீஸை யூஸ் பண்ணால் என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Because இதுதான் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவுலர்லேருந்து டாப் குவாலிட்டி பவுலர் இவன் தான் வேணும், இந்த பவுலர் தான் வேணும் அப்படிங்கிற இடத்துக்கு உங்களை கொண்டு போக போகுது. க்ரீஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம வந்து பிச்சை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா லைனு லென்த்து. லைனுக்குன்னு சில ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது, லென்த்துக்குன்னு சில ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. கரெக்டாக ரெண்டையும் நீ மேனேஜ் பண்ணிட்டேன்னா you will be a good bowler. I'll explain now.
இது ஒரு பிச்சுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க எனக்கு கரெக்டாலாம் வரவே தெரியாது, ஓகேவா? பிச்சு, ஓகேவா? இதை வந்து நீங்கள் பவுலரோட எண்ட்லேருந்து பார்க்குறீங்க, பவுலரோட எண்ட்லேருந்து பார்க்குறீங்க. இங்கே பேட்ஸ்மேன் விளையாடிட்டு இருக்கான். ஸ்டம்ப் லைன் இது, ஓகேவா? இங்கேருந்து பவுலர் போடுறான்னு வச்சுக்கோங்க. இந்த புள்ளியிலேருந்து ஸ்டம்ப் லைன்லேருந்தும் போடலாம், ஆஃப் ஸ்டம்புக்கும் போடலாம், இல்லை இப்படியே வெளியவும் போடலாம், இப்படி போடலாம், இல்லை மொத்தமாக வெளியில் லெக் வைடு போடலாம். இது எல்லாமே லைன்ஸ், ஓகேவா? ஒரு பேட்ஸ்மேனாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா லைன் லைன் லைன், ஓகேவா? எந்த லைனில் வேணால் பால் உங்களுக்கு வரலாம். அடுத்தது have this pitch, now you having this, ஓகேவா? இப்போ இது வந்து அதே தான், நான் வேறு ஆங்கிளில் காட்டுறேன். ஒரு ஸ்கொயர் லெக் அம்பையரோட பெர்ஸ்பெக்டிவ்லன்னு வச்சுக்கோங்க. பேட்ஸ்மேன் ஆடுறான், பவுலர் போடுறான், length bouncer, back of length, fuller length, good லென்த்துன்னு சொல்லிட்டு நான் நிறைய விதமான லென்த்ஸ் இருக்குது, கரெக்டாக? I know that பாயிண்ட்டுக்கு வராமல் நான் ரொம்ப இழுக்கிறேன்னு எனக்கே தெரியுது. So now coming to the point, இப்போ க்ரீஸை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லைன். இதுக்கெல்லாம் நீங்கள் ஜேம்ஸ் ஆண்டர்சனோட bowling எக்ஸாம்பிளாக கூட எடுத்து பார்த்துக்கோங்க, நான் காட்ட முடியாது, காப்பி ரேட்டாக போயிடும். லைன் என்ன தெரியுமா? பிச் அகைன். இந்த முறை உங்களுக்கு தெரிஞ்சது எதையும் சொல்ல மாட்டேன், தெரியாததான் நிறைய பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். பிச், ஓகே, பேட்ஸ்மேன் விளையாடுறான், ஓகே, இதுதான் நம்ம போட போகிற லென்த்துன்னு வச்சுக்கோ. இந்த இடத்துல இங்கே ஏதோ ஒரு இடத்துல தான் குத்த போகுது, இந்த லைனில் அந்த பால் வந்து குத்த போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது க்ரீஸ்லேருந்து bowling போகிறத ரெண்டு டைப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று, ஸ்டம்பை ஒட்டியே நீங்கள் போடலாம், ஓகேவா? உங்கள் கை இந்த இடத்துலயே இருக்கும், இங்கேருந்து பாலை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த லென்த்தை நீங்கள் இந்த இடத்துல போய் அடிக்க போகிறீங்க. நம்ம have this ஒரு அமௌண்ட் ஆஃப் ஸ்விங்குக்காக இதை வச்சுக்கிறேன், இதனால் ஒரு இதுவும் கிடையாது, ஓகேவா? ஒரு அமௌண்ட் ஆஃப் ஸ்விங்குக்காக உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் வச்சுக்கிறேன். இப்போது இந்த பிச்சில் வந்து இது இந்த இடத்துல அப்ராக்சிமேட்டாக வருதுன்னு வச்சுப்போம். ஒரு அமௌண்ட் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன், அதே அமௌண்ட் தான் நான் அடுத்த இதுக்கும் பண்ண போகிறேன். So I know where it's going to be. இப்படி அந்த பால் போகும். அதாவது இங்கேருந்து ரிலீஸ் ஆகிற பால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவுட் ஸ்விங் லைட்டாக தான் இருக்குது, ஓகே? ஏன்னா நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். அப்போ பேட்ஸ்மேன் லீவ் பண்ணலாம், ஸ்டம்ப்ஸை அட்டாக் பண்ணாது. இப்போ அதுவே அந்த பவுலர் இந்த ஓரமாக வந்து ரிலீஸ் பண்ணால், ரொம்ப வெளியே இல்லை, பாப்பிங் க்ரீஸ்க்கு வெளியே போகாமல் வைட் ஆஃப் the க்ரீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணால் அதே இடத்துக்கு இப்போ நம்ம போகிறோம்னு வச்சுக்கோ. இந்த இடத்துக்கு நம்ம போவோம், கரெக்டாக இந்த இடத்துக்கு போவோம். இப்போ பாருங்கள், அதே லென்த்தை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே வருது, ஓகே, இந்த இடம், which means it is attacking the stumps. ஒரே ஸ்விங்கு தான், ஒரே அமௌண்ட் ஆஃப் ஸ்விங்கு தான் இருந்திருக்கு, ஆனால் it's attacking the stumps. Hope you getting இட்னு நினைக்கிறேன். நீங்கள் க்ரீஸை யூஸ் பண்ணால் என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, லைனுக்காக ஸ்டம்பை ஒட்டி நீங்கள் மெக்ராத்தில் எடுத்து பாருங்கள், அம்பையரை ஒட்டி ஸ்டம்புக்கு மேலேருந்து போடுவாங்க. ஆனால் ஜேம்ஸ் ஆண்டர்சன் எடுத்து பாருங்கள், அம்பையரை ஒட்டி சில நேரமும் போடுவார், நல்லா இப்படி ஓரமாக நின்று சில நேரமும் போடுவார். அங்கே it impacts the game. இது அவுட் ஸ்விங்குக்கு மட்டும் இல்லை, இன் ஸ்விங்குக்கும் வேல்யூ ஆகும், ஸ்ட்ரைட் பாலுக்கும் வேல்யூ ஆகும். ஒரே ஆங்கிளில் பேட்ஸ்மேன் பழக்கப்பட்டாங்கன்னா நீங்கள் ஆங்கிள் மாற்றும் போது அந்த க்ரீஸ் கொஞ்சம் விலகி நின்று போடும்போது things will happen for you. So லைனில் நீங்கள் இம்பாக்ட் பண்ணணும்னா லெஃப்ட் ஆர் ரைட் ஸ்டம்பை ஒட்டி இல்லை வைட் ஆஃப் the க்ரீஸில் நின்று நீங்கள் போடலாம். ஸோ Wide of the crease. இது ஸ்பின்னர்ஸ்க்கும் பொருந்தும், ஓகேங்களா? அடுத்து இப்போ ரெண்டாவது விஷயம், நீங்கள் லென்த்தில் எப்படி க்ரீஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் ஆக்சுவலாக நான் இதில் வரைஞ்சு கூட சொல்லணும் இல்லை, உங்களுக்கே தெரியும். பிராவோ போலாட் சில டைம் போடுவார் தெரியுமா? ஸ்டம்பிங் இருக்கும், ஸ்டம்பிங் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பிச்சில் இந்த ஸ்டம்பிங் நிற்கும். எல்லாருமே இங்கே இங்கே வந்து ரிலீ இதான் க்ரீஸ்னால் இங்கே ரிலீஸ் பண்ணி போடுவோம் போடுவோம் கரெக்டாக? இவர் என்ன பண்ணுவார், அம்பையருக்கும் பின்னாடி நின்று பால் போட்டுருவார், இங்கேயே நின்று போட்டுருவார். You would have watched that happening in cricket sometimes. சில பவுலர்ஸ் நிறைய பேர் அதை பண்ணியிருக்காங்க. அகைன் நான் கிளிப்ஸ் எதுவும் ஷேர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா, இங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ஒரே ஹைட்டு தான், கையோட ஹைட் ஒன்று தான். ஆனால் இது போய் லேண்ட் ஆகிற டைமும் அதே இடத்த இது போய் லேண்ட் ஆகிற டைமும் வேறு ஆகும். அப்போ என்னென்னா, ரொம்ப பின்னாடி நின்று நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது பவுன்ஸ் கம்மியாகும், பேஸ் கம்மியாகும், ஓவராலாக உங்களை விளாட்ற கான்டெக்ஸ்டே மாறும். So that's how it goes, ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு கண்ட்ரோல் இருக்குது, நீங்கள் நல்ல பேஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் வேரியேஷன் கற்றுப்பீங்க. இது எல்லாமே வருதுன்னா then this is something that you have to use wisely. It is not something that's gonna give you wicket every single time. ஆனால் இது நீங்கள் கரெக்டான டைமில் ஒரு ஃப்ளோரில் இருக்க பேட்டருக்கு போடும்போது அவன் அவனுக்கு எரிச்சலாக இருக்கும். பேட்டர்ஸோட டிலைட் என்னென்னா ball coming on to the bat and enjoying that batting flow, கரெக்டாக? நீங்கள் அப்போ போயிட்டு ரொம்ப பேஸாலாம் எரிய வேண்டாம். அந்த டைமில் you could bring these variations. ஸ்விங்கிலேயே ஒரு வைட் ஆஃப் the க்ரீஸ்லேருந்து போட்டு எப்படி ஒரு லைனை மாற்றுறது, இல்லாட்டி அம்பையருக்கு பின்னாடி நின்னோ, இல்லை ரொம்ப க்ரீஸை முன்ன பின்ன போட்டு எப்படி லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணுறதோ இல்லை பேஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை நீங்கள் கற்றுக்கும் போது again you will become one of the top class bowler. உங்களுக்கான டிமாண்ட் இருக்கிறோம் உங்கள் ஏரியாவிலையும் சரி, ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்லையும் சரி, wherever you go you will be match saviour, எப்படி வேணால் சொல்லலாம்.